பயத்தை போதிக்கிறது இல்லை. இவங்க போதனைகள் பூரா நீங்க வீட்டை கொடுங்க, மாட்டை கொடுங்க, ஆட்டை கொடுங்க, இதை கொடுங்க, அதை கொடுங்க, இதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு அதை கொடுப்பாரு, வீடை கொடுப்பாரு, காரை கொடுப்பாரு. இன்னைக்கு தீர்க்க தரிசனம் கூட கார் நிற்கிறது, வீடு கட்டுறது, இதுதான் தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் கூட இன்னைக்கு பொய்த்து போன ஒரு காலத்துல தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூறப்படுகிற தீர்க்க தரிசனம் இப்பொழுது இஸ்ரவேலை நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுங்கிறத ஆண்டவர் உன் இடத்துல கேட்கிறாருன்னு எத்தனை ஊழியக்காரங்க தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. ஆண்டவர் சொல்றார், நீ எனக்கு பயந்தவன், நீ அந்த ஆபிரகாமை போல எனக்கு பயந்தவன், இந்த யோபுவை போல எனக்கு பயந்தவன். ஆண்டவர் எத்தனை பேரை பார்த்து சொல்ல முடியுங்கிறீங்க? அப்ப எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ ஜீவியம் நாம் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். சபைக்கு வந்தாலும் பாவத்தை விடுறதில்ல, சபைக்கு வந்தும் சினிமா விடுறதில்ல, சபைக்கு வந்தும் பொய் பேசுறது விடுறதில்ல, சபைக்கு வந்து விக்கிரகாராதனை விடுறதில்ல, சபைக்கு வந்து உருக ஒரு உலகத்துக்குரிய சம்பிரதாயங்களை சடங்காச்சாரங்களை நம்ம விடுறதில்ல. அப்ப காரணம் என்னன்னா, தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் போயிருச்சுங்க. அதானங்க உண்மை. என்னால் இன்னைக்கு ஒரு டிவியை விட முடியல, ஒரு சினிமாவை விட முடியலன்னா நான் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை, இயேசுவை ஏற்றுக்கிட்டாலு, ஜெபம் பண்றாளு, பைபிள் படிக்கிறாளு, சபைக்கு வராளு, இவ்வளவையும் நான் பண்ணிக்கிட்டு ஒரு சினிமாவை என்னால் விட முடியலன்னா அப்ப நான் யாருக்கு பயப்படலன்னு அர்த்தம்? நான் கர்த்தருக்கு என்ன செய்யல? ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சீரியலை விட முடியலங்க, ஒரு கோபத்தை விட முடியலங்க, வைராக்கியத்தை விட முடியலங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆண்டோட ஆராதனைக்காக ஆராதனைக்கு வர்றதுக்காக ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா சம்பளத்தை ஆண்டவருக்காக விட முடியலங்க. நம்ம எப்படிங்க தேவனுக்கு பயந்தவர்கள்னு சொல்ல முடியும்? அல்லேலூயா. தேவனுக்கு பயந்த ஒரு ஜீவியை நம்ம ஜீவிக்கணுமா இல்லைங்களா? இப்ப வேதம் என்ன சொல்லிருச்சு? எரேமியாவுல பன்னெண்டு ஒன்பதுல என்ன சொல்லிச்சு? இப்ப வாசிச்சோம் பாருங்க. நியூ
உன் தீமை உன் தீமை உன்னை தண்டிக்கும்.
அதெல்லாம் விட்டுருமா? அந்த அந்த மூணா ரெண்டாவது வரையும் ஒன்று வாசிங்க அப்புறம். உன் தேவனாகிய கர்த்தருக்கு நீ பய ஆ
உன் தேவனாய் நீ உன் தேவனாகிய கர்த்தரை விடு விடுவிக்கிறதும் என்னை பற்றும் பயம் உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கிறதும் உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கிறதும்.
ஆ என்னை பற்றும் பயம், இதுதான் நூறு சதவீதம் உண்மை. ஏத்துக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஏத்துக்காட்டினாலும் இதுதான் உண்மை. மெய்யாலுமே உண்மையாலுமே நிச்சயமாக தேவனுக்கு பயப்படுகிற பயம் இன்னைக்கு இருக்கிற பாஸ்டர்களுக்கோ இன்னைக்கு இருக்கிற விசுவாசிகளுக்குள்ள விசுவாசிகளுக்குள்ளாரையோ தேவனுக்கு பயப்படுகிற பயம் நூத்துக்கு நூறு சதவீதம் பொய்த்து போய்விட்டது. தேவனுக்கு பயப்படுற பயம் இல்லை. அதனால்தான் ஆண்டவர் சொன்னாரு, நான் உங்களுடைய பிதாவானால் எனக்கு கொடுக்கிற பயம் கனம் எங்க, எனக்கு பயப்படுகிற பயம் எங்கன்னாரு பாருங்க.
அல்லேலூயா. வாயால வசனம் பேசி காதால கேட்டு வாழ்க்கையில் அப்பயாசப்படுத்தாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற விசுவாசிகளே, கர்த்தர் என் மூலியமாய் உங்களிடத்துல கேட்கிற விஷயம், இந்த மண்ணின் மூலியமாய் ஆண்டவர் உங்களிடத்துல பேசுகிற விஷயம், நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டாலும் தேவன் சொல்லுகிற காரியங்கள் உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனுக்கு பயமற்ற ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் என்று சொல்லி சொன்னால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை இந்த பூமியில நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகையிலே அந்த நித்திய பரலோக ராஜ்யத்துக்குள் நீங்கள் பிரவேசிக்க முடியாது. கைவிடப்படுகிற ஜனங்களாய் மாறுவீர்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை நீங்கள் அறிய வேண்டும், உணர வேண்டும். அதற்காக தான் இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் ஆவியானவர் என் மூலியமாக உங்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் உணர்வு அடைய வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டுங்க. ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், ரட்சிக்கப்பட்டோம், சபையின் அனுபவத்துக்குள்ள வந்தோம், இந்த ஞானஸ்தானத்தை பெற்றோம், ஏதோ திருவிருந்தில் கலந்து கொண்டோம், ஏதோ இந்த சபையில நான் உறுப்பினராக இருக்கிறேன் என்று சொல்லுவது ஒரு வாழ்க்கை, ஒரு மேன்மைக்குரிய வாழ்க்கை அல்ல. நீங்கள் எந்த சபையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறவர்களாக இருந்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயப்படக்கூடிய பயமுள்ள ஒரு ஜீவியம் நீங்கள் ஜீவிக்க வேண்டும் என்பதுதான் வேதத்தின் கருப்பொருளாய் காணப்படுகிறது. அல்லேலூயா. எந்த நேரத்திலே ஆண்டவர் என்னை பார்க்கிறார் என்கிற பயம் நம்மள்கிட்ட இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஜீவியை நம்ம ஜீவிக்கும் பொழுதுதான் தேவன் பயந்து தான் பாஸ்டர் இருக்கிறோம், எந்நேரமும் எங்களுக்கு ஆண்டவர் தான் நம்ம சொல்லிடலாம். வேதம் அங்கீகரிக்கணும்ல, வேதத்துல இல்லாம எதையும் நம்ம அங்கீகரிக்கிறதும் இல்லை. அல்லேலூயா சொல்லாமா? இப்ப வேதம் யார் தேவனுக்கு பயந்தவன்கிறத சொல்லுதுன்னு பார்ப்போம். இப்ப சொல்லுகிற இந்த சமாச்சாரம் என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் சொல்லலாம், என் இருதயத்துல சொல்லும், நீ தேவனுக்கு பயந்தவன்கோ. பார்த்துருவாங்களா? எத்தனை பேர் தேவனுக்கு பயந்தவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்று பார்ப்பதற்கு ஆர்வமா இருக்கிறீங்க? அல்லது இப்ப நான் தேவனுக்கு பயந்த ஒரு ஜீவியம் ஜீவிக்கிறேனா என்று ஆராய்ந்து அறிவதற்கு எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறோம்? அல்லேலூயா. நல்ல சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஸ்தோத்திர. கர்த்தருடைய நாமம் எடுத்து வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்க வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
அதற்கு அவர், அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை தோற்றத்தை கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து
அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை கேட்டு நான் நிர்வாணியா இருப்பதினால் பயந்து நான் என்ன செய்து கொண்டேங்கிறார் பாருங்க.
ஒளிந்து கொண்டேன் என்றான்.
யாருக்கு ஆதாம் பயந்தாரு இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி விட்டுருங்க. ஆனா இப்ப அவர் தேவனுக்கு பயப்படுறாரு. எதனாலனா தேவரீருடைய சத்தத்தை அவர் கேட்டு பயப்படுறாரு. ஏன் தேவனுடைய சத்தத்தை கேட்டார்? தேவ சத்தத்தை இதுவரைக்கும் ஆதாம் கேட்டது இல்லையா? தேவனுடைய சத்தம் எப்படி இருக்கும் என்று ஆதாமுக்கு தெரியாதா? ஆனா இப்பொழுது மாத்திரம் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்துல கேட்டு ஆதாம் பயந்து தன்னை ஒளித்து கொண்டதற்கான காரணம் என்ன?
தேவனுடைய சத்தத்துக்கு ஆதாம் இப்பொழுது பயந்ததுக்கான ரீசன் என்ன? இப்படி சொல்றேன். அல்லது தேவனுக்கு ஆதாம் இப்பொழுது பயந்ததற்கான காரணம் என்ன? ஏனென்றால் இதுக்கு முன்னாடி தேவனுடைய சத்தம் ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் இப்பொழுதோ தேவனுடைய சத்தம் இவனுக்கு பயத்தை உண்டாக்கக்கூடிய விதத்தில் இருந்தது. தேவனுடைய சத்தம் இவனுக்கு பயத்தை உண்டாக்கக்கூடிய விதத்தில் இருந்தபடியினால இவன் பயந்து, தேவனுக்கு பயந்து தன்னை அவன் ஒளித்து கொண்டான். அருமையான தேவஜனமே, தேவனுக்கு அவன் பயந்ததற்கு காரணம் என்னென்று சொன்னால், தேவனுடைய சத்தம் அவன் பயப்படத்தக்க விதத்தில் இருந்ததற்கு காரணம் என்ன என்று சொன்னால், ஆதாம் தன் பாவங்களை அவன் தேவனிடத்தில் மறைத்து தன் பாவத்தை அறிக்கையிடாம தன் பாவம் செய்த ஒரு பாவியாய் காணப்பட்டபடினால அவன் தேவனுடைய சத்தத்துக்கு முன்பதாக நிற்க முடியாமல் அவன் பயந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இதற்கு முன்னாடி தேவன் பாவம் செய்யல. அதனால சோசியலா தேவன்கிட்ட பேசினான், நார்மலா இருந்தான், தேவனோடு நல்லா இருந்தான், தேவனோடு கையை பிடிச்சான், தேவனோடு ஏதேன் தோட்டத்துக்குள்ள உலாவினான், எல்லா காரியத்தையும் தேவனோடு அவன் செய்தான். அல்லேலூயா. இவன் எப்ப தன் பாவி என்பதை உணர்ந்தானோ, இதான் மெயின், இவன் எப்ப தான் பாவி என்பதை உணர்ந்தானோ அப்பொழுது அவன் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனா என்ன ஆனாங்க? மாறினானா இல்லைங்களா? அல்லேலூயா சொல்லாமா? இப்ப நான் சொல்ற கருத்து என்னன்னா, எந்த ஒரு மனுஷன் தன் பாவத்தை உணர்வடைகிறானோ அவன் தான் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் என்ன செய்வான் பாருங்க. தன் பாவத்தை தேவனுக்கு மறைக்கிற மனுஷன் தேவனுக்கு பயந்தவன் அல்ல, அவன் துணிகரம் உள்ளவன். அல்லேலூயா. துணிகரம் உள்ள ஒரு ஆளு. ஆண்டவருக்கு முன்னாடி மறைக்க முடியுமா? அவருடைய கண்ணுக்கு மறைவானது ஒன்று இருக்குதா? அப்புறம் அவர்கிட்ட போய் நீ மறைக்கிற? அல்லேலூயா. அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில பாவத்தின் வாழ்க்கை தான். பாவத்தை தண்ணி போல குடிக்கிறோம், பாவத்தை தண்ணி போல செய்கிறோம். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு ஜீவியம் ஜீவிக்கிற நம்ம தேவனுக்கு பயந்த ஒரு வாழ்க்கையில நாம் இருக்கிறோம் என்று நாம் நம்மளை சொல்லிக்கொள்ள முடியாதுங்க. ஏன்னா நம்மளிடத்துல பாவம் இருக்கிறது. அந்த பாவத்தை அறிக்கையிடாத ஒரு வாழ்க்கை, அந்த பாவத்தை நம்ம மறைக்கிறோம்.